எல்லாருக்கும் வணக்கம். நீங்க விரும்புற விஷயத்த எப்படி அடையறதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? நிறைய பேர் Law of Attraction பத்தி பேசுவாங்க. ஆனா இன்னைக்கு நாம அதையே ஒரு ஜாப்பனீஸ் சாமுராயோட பார்வையில பார்க்க போறோம். சொல்றதுக்கு வித்தியாசமா இருக்கலாம், ஆனா இது உங்க வாழ்க்கையே மாத்தக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான பிலாசபி. வாங்க, இதுக்குள்ள இன்னும் ஆழமா போலாம்.
நிறைய பேர் சொல்றத நாம கேட்டிருப்போம், பாசிட்டிவா யோசி, எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு. ஆனா உண்மையிலேயே அது மட்டும் போதுமா? யோசிச்சு பாருங்க. பல நேரங்கள்ல இந்த பாசிட்டிவ் திங்கிங் மட்டுமே நம்மள எங்கேயுமே கொண்டு போறதில்ல. சொல்லப்போனா அது நம்மள ஒரு மாய வலையில சிக்க வச்சிடும்.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். நீங்க ஒரு சிக்ஸ் பேக் வேணும்னு நினைக்கிறீங்க. அதுக்காக 100 ஃபிட்னஸ் புக் படிக்கலாம், 1000 videos பார்க்கலாம். ஆனா ஜிம்முக்கு போய் உண்மையிலேயே ஒர்க் அவுட் பண்ணாத வரைக்கும் உங்க உடம்புல ஒரு சின்ன மாற்றம் கூட வராது இல்லையா? சோ யோசிக்கிறது முக்கியம்தான், ஆனா அதை விட முக்கியம் செயல்.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? இங்கதான் நமக்கு ஒரு பவர்ஃபுல்லான மாற்று தத்துவத்தை ஒருத்தர் கொடுக்கறாரு. அவர் பேரு Miyamoto Musashi. இவர் 17ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு ஜப்பானிய சாமுராய். ஆனா இவர் வெறும் ஒரு வாழ்வீரன் மட்டும் இல்ல, வாழ்க்கைய ரொம்ப ஆழமா புரிஞ்சுக்கிட்ட ஒரு தத்துவ ஞானி.
அவரோட முக்கியமான ஒரு கொள்கை இதுதான். நம்ம இலக்குகளை அடையறதுக்கான சாவியே இதுதான் சொல்லலாம். உங்களை நீங்க லேசா எடுத்துக்கோங்க, ஆனா உலகத்தை ரொம்ப ஆழமா பாருங்க. என்னது இது? இதோட அர்த்தம் என்னவா இருக்கும்? வாங்க பார்க்கலாம்.
முதல்ல நாம செய்ய வேண்டியது நம்மளோட கவனத்தை நம்ம ஆசைகள்ல இருந்து எடுத்து இந்த உலகத்தோட தேவைகள் மேல வைக்கணும். இது ஒரு மிகப்பெரிய mindset ஷிஃப்ட். நீங்க இந்த ஒரு சின்ன மாற்றத்தை செஞ்சாலே போதும், தன்னோட ஆசைகளை பத்தி மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கிற 90% மக்களை விட்டு நீங்க தனியா தெரிவீங்க. இது உங்களை உடனடியா ஒரு தனி இடத்துக்கு கொண்டு போயிடும்.
இப்போ ஒரு கசப்பான உண்மையா சொல்றேன். இந்த உலகம் உங்களை பத்தியோ உங்க தேவைகளை பத்தியோ கொஞ்சம் கூட கவலைப்படாது. அது உங்களுக்காக சுத்தல, அதுக்குன்னு சில தேவைகள் இருக்கு. அதுக்காக தான் அது இயங்கிட்டு இருக்கு.
அப்போ அதுக்கு என்னதான் வேணும்? நீங்க அதுக்கு என்ன கொடுக்க முடியுன்றதுல தான் அதுக்கு அக்கறை. ஒரு கம்பெனியா இருக்கட்டும், இல்ல உங்க லைஃப் பார்ட்னரா இருக்கட்டும், எல்லாருமே அவங்கவுங்க பிரச்சனைக்கு ஒரு தீர்வை தான் தேடுறாங்க. உங்ககிட்ட இருந்து அவங்களுக்கு என்ன கிடைக்கும்னு தான் பார்ப்பாங்க. இதுதான் நிஜம்.
எப்போ நீங்க மத்தவங்களுக்கு ஒரு வேல்யூ, அதாவது ஒரு மதிப்பை கொடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ, அப்போ நீங்க துரத்துற ஆளா இல்லாம மத்தவங்களால துரத்தப்படுற ஆளா மாறுவீங்க. இதுதான் இந்த பிலாசபியோட பவர். நீங்க ஒரு பரிசா மாறுறீங்க.
ஓகே, ஏன் இப்படி மாறணும்னு இப்ப நமக்கு தெரியும். ஆனா எப்படி மதிப்பு மிக்கவரா மாறுறது? அதுக்கு ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு.
முதல்ல நீங்க உண்மையிலே மதிப்புள்ளவரா மாறணும். அதாவது உங்ககிட்ட உண்மையான திறமை, அறிவு, வேல்யூ இதெல்லாம் இருக்கணும். ரெண்டாவது, மத்தவங்களுக்கு நீங்க மதிப்புள்ளவர்னு தெரியணும். அவங்க அதை உணரணும். இதுல ஒன்னு இருந்து இன்னொன்னு இல்லைன்னா பிரயோஜனம் இல்ல. ரெண்டுமே ரொம்ப முக்கியம்.
சரி, இந்த ஐடியாவெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில இது எப்படி வேலை செய்யும்? வாங்க ஒரு பிராக்டிக்கல் உதாரணத்தோட, அதாவது ரெண்டு இன்டர்வியூ வச்சு இதை பார்க்கலாம். அப்போ உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியும்.
முதல்ல தி சேசர், அதாவது துரத்துறவரை பார்க்கலாம். வேலை தேடுற நிறைய பேர் பண்ற தப்பத்தான் இவரும் பண்றாரு.
இவரோட வேலை என்னன்னா, கண்ணுல படுற எல்லா வேலைக்கும் அப்ளை பண்றது, நூத்துக்கணக்கான அப்ளிகேஷன்ஸ் அனுப்புறது, இன்டர்வியூக்கு ஏதோ மேலோட்டமா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போவாரு. அவர் பார்வையில அந்த கம்பெனி தான் ஒரு பெரிய பரிசு. எப்படியாவது தனக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பாங்கன்னு நம்பிட்டு இருப்பாரு. இவரோட மைண்ட் செட்டே ஒரு தேவை இருக்கிற இடத்துல தான் இருக்கு. இன்டர்வியூல அவர் எப்படி பேசுறாருன்னு பாருங்க. இந்த சான்ஸுக்கு ரொம்ப நன்றிங்க, எனக்கு இந்த வேலை கிடைச்சா உங்களை நான் ஏமாத்தவே மாட்டேன் சொல்றாரு. இதிலிருந்தே தெரியுது இவர் எவ்வளவு ஒரு பலவீனமான நிலையில இருக்காருன்னு. பவர் மொத்தம் அவங்க கையில இருக்கு.
சரி, இப்போ ரெண்டாவது ஆள பார்க்கலாம். இவர்தான் தி அட்ராக்டர், அதாவது கவர்ந்திழுப்பவர். இவர் நம்ம முசாஷியோட பிலாசபிய நல்லா புரிஞ்சுகிட்டவர். இவரோட அப்ரோச்சே டோட்டலா வேற மாதிரி இருக்கும்.
இவர் என்ன பண்றாருன்னா, முதல்ல அந்த இண்டஸ்ட்ரியில என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு நல்லா ரிசர்ச் பண்றாரு. அதுக்கு என்ன தீர்வு கொடுக்கலான்னு யோசிக்கிறாரு. இன்டர்வியூக்கு போனதும் சும்மா பேசாம உங்க கம்பெனில இப்போ என்னென்ன சவால்கள் இருக்குன்னு கேக்குறாரு. அப்புறம் தான் ஏற்கனவே யோசிச்சு வச்ச தீர்வுகளை ரொம்ப இயல்பா அவங்க கிட்ட சொல்றாரு. பாருங்க, இவர் வேலை கேட்கல, பதிலா சொல்யூஷன்ஸ் கொடுக்கறாரு. அப்புறம் இந்த ஒரு வரிய சொல்றாரு பாருங்க, உங்க கம்பெனி எனக்கு செட் ஆகுமான்னு பார்க்கத்தான் நான் இங்க வந்திருக்கேன், அவ்வளோதான். இந்த ஒரு வாக்கியம் மொத்த பவர் டைனமிக்கையும் தலைகீழா மாத்திருது. நான் இந்த வேலைக்கு சரிப்பட்டு வருவனான்னு கேட்கறதுக்கு பதிலா இந்த கம்பெனி எனக்கு சரிப்பட்டு வருமான்னு கேட்கறது தான் உண்மையான பவர். இப்போ இந்த ரெண்டு அப்ரோச்சையும் ஒப்பிட்டு பாருங்க. துரத்துறவர் என்ன பண்றாரு? அங்கீகாரம் தேடுறாரு. அவரோட பொசிஷன் என்ன? ஒரு விண்ணப்பதாரர். முடிவு, வேலையை துரத்திட்டே இருக்காரு. ஆனா கவர்ந்திழுப்பவர் என்ன பண்றாரு? மதிப்பை வழங்குறாரு. அவரோட பொசிஷன் என்ன? அவரே ஒரு பரிசு மாதிரி. முடிவு, கம்பெனி அவரை துரத்துது. பாத்தீங்களா, சின்ன mindset மாற்றம் எவ்ளோ பெரிய வித்தியாசத்தை உண்டாக்குது. அப்போ இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? இத உங்க வாழ்க்கையோட ஒரு புது ஆபரேட்டிங் சிஸ்டம் மாதிரி நினைச்சுக்கோங்க. அதுதான் கவர்ந்திழுங்கள், துரத்தாதீர்கள். நினைவுல வச்சுக்கோங்க, நீங்க எப்போ மத்தவங்களோட பிரச்சனைக்கு ஒரு தீர்வா மாறுறீங்களோ அந்த நிமிஷம் அவங்க உங்களை தேடி வருவாங்க. வேல்யூ கிரியேட் பண்றது தான் ஈர்ப்பு விசையோட உண்மையான வடிவம். வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்.
இந்த பவர்ஃபுல்லான கொள்கை வெறும் ஜாப் இன்டர்வியூக்கு மட்டும் இல்ல, உங்க கெரியர், உங்க பிசினஸ, ஏன் உங்க பர்சனல் ரிலேஷன்ஷிப் வரைக்கும் வாழ்க்கையோட எல்லா இடத்துலயும் இதை நீங்க பயன்படுத்தலாம்.
சரி, இறுதியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த முழு விளக்கத்தையும் இப்போ உங்க பக்கம் திருப்புறேன். யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்துக்கு ரொம்ப அவசியமா தேவைப்படுற ஒரு பிரச்சனைக்கு உங்களால என்ன தீர்வு கொடுக்க முடியும்? நீங்க எந்த பிரச்சனைக்கு தீர்வா மாற போறீங்க? இத பத்தி யோசிங்க. உங்களுக்கான வழி கண்டிப்பா கிடைக்கும்.